ஓம் சாந்தி. अशरीरी व विदेही स्थिति का अभ्यास बढ़ाओ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். कितना भी कार्य की चारों ओर की खींचातान हो, बुद्धि सेवा के कार्य में अति बिजी हो, ऐसे टाइम पर अशरीरी बनने का अभ्यास करके देखो. நாலாபுறங்களிலும் எவ்வளவு காரியங்கள் வேண்டுமானாலும் உங்களை இழுத்து கொண்டிருக்கலாம். புத்தி சேவையின் காரியத்தில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் அசரீரி ஆவதற்கான பயிற்சி செய்து பாருங்கள். यथार्थ सेवा का कभी बंधन नहीं होता है, क्योंकि योग युक्त युक्तियुक्त सेवादारी सदा सेवा करते भी उपराम रहते हैं. யதார்த்தமான சேவை ஒருபோதும் பந்தனமாக இருக்காது. ஏனென்றால் யோகத்தில் நிலைத்திருந்து யுக்தியோடு சேவை செய்யக்கூடிய சேவாதாரி சதா சேவை செய்தாலும் விலகி இருப்பார். ऐसे नहीं कि सेवा ज़्यादा है इसलिए अशरीरी नहीं बन सकते. சேவை அதிகமாக உள்ளது, அதனால் என்னால் அசரீரி ஆக முடியாது என்று கூறக்கூடாது. याद रखो, मेरी सेवा नहीं बाप ने दी है तो निर्बंधन रहेंगे. நினைவில் வையுங்கள், என்னுடைய சேவை அல்ல, தந்தை கொடுத்திருக்கிறார். இந்த நினைவிருந்தால் சேவையின் பந்தனம் கூட இல்லாதவராக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.